வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய அமானுஷ காணொலியில் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை எடுத்துகிட்டு போன லாரி டிரைவருக்கும் லாரி டிரைவர் கூட பயணித்த இரண்டு லோடு மேன்களுக்கும் நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் வந்து எப்பயுமே real life கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து பதிவிடுறது வழக்கமாக இருக்குங்க. இதுவரை பதிவிட்ட அமானுஷ காணொலிகளை விட இந்த காணொலி ரொம்பவே பயங்கரமாகவும் திகில் நிறைந்ததாகவும் இருக்குங்க. மேலும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உடனுக்குடனாக வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே ரொம்பவே அமானுஷமும் திகில் நிறைந்த இடம்னு சொல்ல போனால் அது சத்தியமங்கலம் வனப்பகுதி அங்கே. இங்கே ஏற்கனவே நிறைய அமானுஷங்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தாலும் இந்த அமானுஷ திகில் சம்பவம் என்னையே கொஞ்சம் பயமுறுத்திச்சுன்னு கூட சொல்லலாங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டம் இந்த அமானுஷ சம்பவம் ஏற்பட்ட ஜூன் மாத தொடக்கத்தில் ஈரோடு மாவட்டத்திலிருந்து சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு ஒரு சரக்கு லாரி ஒன்று கிளம்பி போகுதுங்க. அதில் என்ன இருக்குன்னா, அரசு நியாய விலைக்கடைகளுக்கு சொந்தமான அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற அத்தியாவசிய பொருட்களை வந்து அந்த லாரி எடுத்துக்கிட்டு மேலே வனப்பகுதி நோக்கி போயிட்டுருக்குங்க. அது போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி ஆகுதுங்க ஈவினிங். இப்போ தான் வந்து இரண்டு வருட காலத்துக்கு முன்னாடி தான் நைட் நேரத்தில் வந்து எந்த ஒரு வெஹிக்கிள்ஸும் வந்து இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் போகக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட்டிருக்காங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். ஆனால் இந்த சம்பவம் ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டங்க. அந்த டைம் வந்து எல்லா இரவும் பகலும் வந்து எல்லா வெஹிக்கிள்ஸுமே அந்த ஃபாரஸ்ட் வழியாக போயிட்டு வந்துட்டு தாங்க இருக்குது. அது போல தான் இந்த சரக்கு பொருட்களை ஏற்றிக்கிட்டு இந்த லாரியும் போயிட்டுருக்குங்க. இந்த லாரி ஓட்டிகிட்டு போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்னது போலவே லாரி டிரைவரான மாரியப்பன், லோடுமேனான சுரேஷ், வினோத்துங்க. இவங்க மூணு பேர் வந்து அந்த லாரியில் வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும் போது கரெக்டாக ஒரு ஆறே முக்காலுக்கு வந்து அந்த வனப்பகுதியில் போயிட்டுருக்கும் போது லோடு, அதாவது கொஞ்சம் ஹெவி லோடுன்றதுனால வண்டி மூவ் ஆகலைங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி முன்ன பின்ன, அதாவது வந்து பின்னாடி வீலுக்கு கல் வச்சு கல் வச்சு ஓரளவுக்கு அந்த கிராமத்துக்கு போயிடுதுங்க அந்த லாரி. அங்கே போயிட்டு இறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுதுங்க. அந்த ரேஷன் கடை ஊழியர் வந்து அதே பகுதியை சேர்ந்தவர்ன்றதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து டக்குன்னு கடையை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறாருங்க ரேஷன் கடையை. ரேஷன் கடையை ஓப்பன் பண்ணி விட்ட உடனே அத்தியாவசிய பொருட்களை வந்து லோடு மேலே வந்து இறக்கி விட்டுறாங்க. அந்த நேரத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, லாரியில் வந்து கல் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு டயரில் வந்து இந்த கல் ஏதாச்சும் ஏறி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாருங்க. ஏன்னா அந்த ரோட்லேருந்து கொஞ்சம் ஆற்றங்கரை ஓரத்துலேயே போகிற மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே. அதனால கல் ஏதாச்சும் டயரில் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது தான் பார்க்குறாரு. ஸ்டெப்னி வீல் வந்து ஆல்ரெடி டேமேஜில் தான் அங்கே இருக்குது. முன்னாடி வீல், அதாவது ஃப்ரண்ட் வீலோட இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு சின்ன கல் வந்து அடிச்சிருக்குங்க. அந்த கேப்பில் டயரில் வந்து கிரிப் இருக்கும்ல, அந்த கிரிப்பில் வந்து கல் ஏறி உள்ளே வந்து காற்று லீக் ஆகிட்டு இருக்குங்க. மேலே தண்ணி ஊற்றி பார்க்குறா நல்லாவே தெரியுது. உடனே என்ன பண்ணுறாருன்னா லோடு மேனை கூப்பிட்டு லாரி டிரைவர் வந்து டக்குன்னு லோடு இறக்கிருங்கன்னா வெயிட் இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் காற்று இறங்கிட்டே போகுது, நம்ம கீழே போயிட்டுங்கன்னா ஒரு தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ரேஷன் கடை ஊழியர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கேயே தங்கிக்கோங்க, இந்த வனப்பகுதியில் வந்து இறங்கி போகிறது வந்து ரொம்பவே ரிஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாருங்க.
இந்த லாரி வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ தான் புதுசாக வந்து லோடு ஏற்றிட்டு வந்துருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்த லாரி டிரைவர் வந்து லாரி டிரைவர் ப்ளஸ் ஓனருங்க அவர். அதனால அவருக்கு உடம்பு சரியில்லாதனால என்ன ஆகுதுன்னா அவரோட லாரியை வந்து வேறு எந்த ஒரு டிரைவர்கிட்டையும் கொடுக்கலைங்க, அவர் நின்றுக்கிறாரு. அதுக்கு பதிலாக இந்த சரக்கு பொருட்களை வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு கா கான்ட்ராக்ட் ஆஃபீஸ் மாதிரி இருக்குங்க. இந்த லாரி நின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லாரியை அரேஞ்ச் பண்ணி அமுச்சு விட்றாங்க. ஆனால் லோடுமேன்கள் வந்து அந்த ரெண்டு பேரும் அதே பழைய வண்டிக்கு வந்தவங்க தான். அவங்களுக்கும் வந்து அந்த சீரியஸ்னஸ் புரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லைங்க இப்போ வீட்டுக்கு போயிடலாம், வீட்டில் வந்து குழந்தை குட்டிங்க எல்லாம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு லோடெல்லாம் அவசர அவசரமாக இறக்கிட்டு இருக்காங்க. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கா கால்வாசி காற்று வந்து ஃபுல்லாகவே இறங்கிடுச்சுங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா காற்று இறங்கும் போது லைட்டாக வந்து வண்டியை மூவ் பண்ணி அந்த காற்று போகிறத வந்து கீழே தரையில் டச் ஆகிற மாதிரி பார்த்துக்கிறாருங்க. கொஞ்சம் அரெஸ்ட் ஆன மாதிரி இருக்கட்டும் காற்றுன்னு சொல்லிட்டு. லோடு இறக்குன உடனே ஓரளவுக்கு வந்து காற்று இறங்குறது கம்மியாயிடுங்க. ஏன்னா லோடு இருந்தால் தான் ஹை ஃப்ரெஷ்ஷில் அப்படியே இறங்கும். அந்த கல் அவர் எடுக்காமல் அப்படியே விட்டுட்டு டிரைவரு என்ன பண்ணுறாருன்னா, அவர் ரேஷன் கடை ஊழியர் எவ்வளோ சொல்லியும் கேட்காம, இந்த கிராமத்துல இங்கே கொசு கடியில் கரண்ட் இல்லாமல் தங்குறதுக்கு நாங்கள் கீழே போயிடலாம், இன்னும் கொஞ்சம் கீழே போனால் கூட ஏதாச்சும் டீ கடைக்கு போயிடலாம், இன்னும் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தானே, இந்த வனப்பகுதியில் எப்படியாவது பள்ளம் தானே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும்னு சொல்லிட்டு லாரி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது லோடு மேனான வினோத் என்ன சொல்கிறாருன்னா, அவரும் லைட்டாக பயத்தில் வேண்டாம் எங்கன்னா போச்சு, அதாவது பின்னாடி வீல் ஸ்டெப்னியும் வந்து நம்மக்கிட்ட சரியாக இல்லை, அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வீல்னா கூட ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம், ஏன்னா பின்னாடி வந்து ரெண்டு ரெண்டு வீல் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட் வீலுன்றதுனால ரொம்பவே கஷ்டம், கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு பக்கம் ஸ்டேரிங் வேறு இழுத்துட்டு இருக்குமே அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே அவர் லாரி டிரைவர் கடுப்பாயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ பக்கம் தான் லோடுன்னு சொல்லிட்டு நான் வந்தேன், ஆனால் பார்த்து இந்த ஃபாரஸ்ட் ஏரியா கூப்பிட்டு வந்துட்டீங்க, அதுவும் இங்கெல்லாம் தங்க முடியாது, கொசுக்கடியில் இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போகணும், நீ டிரைவரா நான் டிரைவரா நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன நீ உக்காந்துட்டு வான்னு சொல்லி டிரைவர் வந்து சொல்லிடுறாருங்க. உடனே ஒரு டிரைவர் வேலை எவ்வளோ சொன்னாலும் க கடுப்பாக மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுகிறான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் லோடு மேனை மாற்றிக்கிட்டு ஏதோ பண்ணிட்டோம், வண்டி நின்னா அவன் தானே பார்க்க போகிறான், நம்ம கேபின்லேயே உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டு லாரி டிரைவர் கேட்குற மாதிரி பேசிக்கிட்டு உட்காந்துட்டு வராங்க. வண்டி அங்கேருந்து ஒரு மறுபடியும் ஒரு அரை கிலோமீட்டர் வந்திருக்குங்க. அந்த ஊர் கிராமத்து கிராமத்தை பற்றி சொல்லணும்னா சுற்றியும் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால அந்த ஊருக்கு போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு, அதாவது கிராமவாசிகளே போட்டு தாங்க விட்டுருக்காங்க. அந்த ரோட்டில் வந்து போயாகணும். ஆல்ரெடி அந்த ரோட்டில் போகும்போது தான் அந்த கல் ஃப்ரண்ட் டயரில் ஏறிச்சு. அந்த வழியில் இன்னும் போகும்போது அந்த அந்த கல்லில் போகும்போது கொஞ்சம் அந்த ஷேக் ஆகி அந்த ஆல்ரெடி உள்ளே ஏறிட்டு இருக்கிற கல் வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஓட்டை பெருசாக எடுத்து போலிங்க. அதுக்கப்புறம் போகும்போது சின்ன ஒரு ஒரு அரை அடியில் வந்து ஒரு ஆறு மாதிரி தண்ணி, அந்த அரை அடி டிஸ்டன்ஸ்லேயே தண்ணி ஓடிட்டுருக்குங்க. அந்த தண்ணியில் வந்து போகும்போது நல்லாவே தெரியுதுங்க. அந்த காற்று போகிற ஏரியாவில் தண்ணி போட்ட உடனே அந்த சவுண்ட் நல்லாவே இவங்களுக்கும் கேட்குது. ஃபுல்லாகவே இறங்கிடுமோன்னு சொல்லிட்டு அப்பயும் லாரி டிரைவருக்கு ஒரு பயம் வந்துடுதுங்க. இருந்தாலும் நம்ம வேறு இவங்களையும் எதிர்த்து பேசிட்டோம், இப்போன்னா நம்மளோட இமேஜ் ஃபைல் ஆகிடும்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆனதாட்டும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும், இங்கே இருக்க பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாருங்க. கரெக்டாக அந்த மெயின் செக் போஸ்ட்டுக்கு இவருக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஃபுல்லாக ஸ்டேரிங் வந்து இவர் கண்ட்ரோலே இல்லைங்க. திருப்புனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டாக போகுது. அப்போவே புரிஞ்சிடுச்சுங்க இவருக்கு. ஃப்ரண்ட் வீல வந்து காற்று வந்து ஃபுல்லாக கால்வாசி இறங்கிடுச்சு. இதுக்கு மேலே வந்து போனீங்கன்னா கால்வாசி மட்டும்தான் இருக்குது, இதுக்கு மேலே நம்ம லாரியை மூவ் பண்ணோன்னா டயர் ஃபுல்லாகவே கிழிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் நம்மளை ஓனர் சும்மா விட மாட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அப்படியே வண்டியை வந்து அந்த ஏர்பின் பெண்டு ஓரத்துல கொஞ்சம் இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போட்டு பார்க்கிங் லைட்டை போட்டு கீழே போயிட்டுன்னா ஜாக்கியை வச்சு லைட்டை தூக்கி விட்டு அப்படியே வெக்கிலே வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. என்ன தெரியாதுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். உடனே லோன் லோடு மேன்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பங்கு அவங்க ஒரு பக்கம், நான் தான் அப்போயே சொன்னேன் கேட்டியா, இப்போ அங்கேயும் தூங்க முடியாமல் வீட்டுக்கும் போக முடியாமல் இப்போ நான் நடு ரோட்டில் கொண்டு வந்து விட்டுட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வேக வேகமாக மறுபடியும் கேபினில் ஏறிக்கிறாங்க. ஏன்னா அது சத்தியமங்கலம் வனப்பகுதியில் வந்து இந்த அமானுஷத்துக்கு மட்டும் பேர் போனது இல்லைங்க, ரொம்பவே ஆபத்தும் நிறைந்தது. அதனால இருப்பா ஏதாச்சும் லோடு வண்டி வரும், அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டு அப்புறம் உள்ளே போயிடுறாங்க கேபினுக்குள்ளே. ஜாக்கி வச்சது லைட்டாக மட்டும் தான் ஏற்றி விட்ருக்காங்க, ஃபுல்லாக டயர் உட்காந்தா ஃபுல்லாக நசுங்கிரும்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு அந்த லாரியோட அமை அமைப்பு பற்றி சொல்லணும்னா பழைய மாடல் வண்டிங்க. ஃப்ரண்ட்டு வந்து கேபின் நல்லாயிருக்கு, சைடில் கிரில் வச்சுருப்பாங்க, ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறனால சேஃப்டிக்கு வேணும்னு சொல்லிட்டு அதை போட்டு லாக் பண்ணிட்டு உள்ளவே உக்காந்துட்டு இருக்காங்க. அப்படி உக்காந்துட்டு இருக்கும்போது இவர் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டெப்னி வீல் ஏதோ ஓரளவுக்கு காற்று இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க லோடு மேன். அதுக்கு வினோத் வந்துட்டு வேண்டாண்ணா உள்ளவே தூங்கிக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும், நம்ம எங்கேயாச்சும் லோடுக்கு போனால் லேட்டாக தான் வரும்னு சொல்லிட்டு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அப்படி ஒரு கார் ஒன்று வருதுங்க அந்த ரோட்டில். அது ஏறி வரதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, டிரைவர் வேகமாக இறங்கி போயிட்டு காரை நிப்பாட்ட பார்க்குறாருங்க. கார் கார் நிப்பாட்டல. உடனே இவர் வந்துட்டு காருக்காரை திட்டிக்கிட்டே மறுபடியும் கார்காரன் தி நிப்பாட்டலன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கேபின்ல ஏறி உட்காந்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு புரிய வருது, இந்த நடுராத்திரியில் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு லாரிக்காரங்க மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அது லாரியும் வரல, இந்த கார்காரங்க எப்படி நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா பொதுவாக அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து சடனாக ஒருத்தர் வந்து வண்டி நிப்பாட்டுறாங்கன்னா சில பேர் உதவிக்கு கூப்பிட்றவங்களாவும் இருப்பாங்க, சில பேர் திருட்டு பசங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இல்லை கார்காரங்க வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. உடனே ஒரு தன்னோட தப்பை புரிஞ்சுக்கிட்டு வேகமாக கேபின்ல ஏறி உட்காந்துட்டு, சாரிண்ணா காலையில் எனக்கு வேறு ஒரு வாடகை இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் நிறையவே அமௌண்ட்டு கை கிடைக்கும், அதனால தான் நம்ம அவசர அவசரமாக கீழே போயிடலாம்னு நினச்சேன், பார்த்தா பஞ்சர் வந்து ஃபுல்லாகவே ஆகிடுச்சு போல் அப்படின்னு சொல்லி லாரி டிரைவர் ஃபீல் பண்ணுறாருங்க. சரி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு லோடு மேன் மூணு பேருமே உள்ளே உட்காந்துட்டு அந்த கேட்டை மட்டும் சாத்தி விட்ருப்பா, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றாருங்க. அப்போ தான் பேசிகிட்டு இருக்கும்போதே இவருக்கு ஒரு ஐடியா வருதுங்க. பழைய ஸ்டெப்னி வீல் வந்து பஞ்சர் ஆகாமல் தான் இருக்குது, ஆனால் காற்று கம்மியாக இருக்குது, ஆனால் இவ இன்னும் எவ்வளோ நாளாக இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு, அதே இந்த யானை ஏதாச்சும் வந்துச்சுன்னா அந்த கிரில்லெல்லாம் வந்து நார்மலாக உடச்சி விட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் பார்த்துக்கிறேன்னா கீழே போகணும், அது இல்லாமல் வீட்டில் வந்து யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் தான் தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு லாரி டிரைவர் வந்து சொல்கிறாருங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்த லோடு மேனுங்களோ அவங்க குழந்தைங்களாம் வந்துட்டு பார்க்கணும், இங்கே இந்த ஆபத்தான காட்டில் இருக்கிறதோட நம்ம வீட்டுக்கு போயிடல எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு மூணு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, லாரி டிரைவர் வந்து கீழே இறங்கி போயிடறாருங்க. ஒரே ஒருத்தர் கேங், அதாவது அந்த லோடு மேன் மட்டும் உள்ளவே கேபின்லேயே உட்காந்துக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து கீழே இறங்கி போயிட்டு அவருக்கு அந்த ஸ்டெப்னியை வந்து கலத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாருங்க. ஹெல்ப் பண்ணி கரெக்டாக வீல் போட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சவுண்டு வந்து அப்படியே அமானுஷமாக கேட்குதுங்க. அதாவது இந்த முனகல் சவுண்டு மாதிரி, அதாவது இந்த அழுந்துக்கிட்டு தேம்பி தேம்பி அழுந்துக்கிட்டு இந்த முணுங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்ட உடனே இவங்களுக்கு ஷாக் ஆகிடுதுங்க. இந்த அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்னியை வந்து லை அப்படியே நெட்டு லூஸ் பண்ணி அப்படியே மெதுவாக இறக்கிட்டு இருக்காங்க ரோப்பில். அதை கேட்ட உடனே இவங்களுக்கு அப்படியே திக்குன்னு ஆகிடுதுங்க. ஏன்னா சடனாக என்னடா சுற்றி யாருமே இல்லை, இந்த பாசிங் கூட எந்த ஒரு வெஹிக்கிளும் வரல, இந்த ஸ்ட்ரீட் லைட்டு இந்த பக்கம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. உடனே கேபினில் இருந்த வினோத் என்ன சொல்கிறாருன்னா பயத்தோட, அண்ணா வந்துருங்கண்ணா மேலே, நம்ம காலையில் கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சிக்னல் கிடச்சா நான் இப்போதைக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணி விட்டுருக்கேன் என் தம்பிக்கு, வீட்டில் சொல்லிடுறா லேட் ஆகும்னு சொல்லிட்டு அவன் அதை பார்த்து வீட்டில் சொல்லிடுவான் டவர் கிடச்சா, நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்கன்னா எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாருங்க கேபின்குள்ளே உட்காந்துக்கிட்டு. இவங்க ரெண்டு பேரும் இல்லைப்பா இந்த பூனைகள் வந்து இப்படி தான் வந்துட்டு கத்துறதும் இல்லை சோகத்தில் இருக்கும்போது இப்படி பண்ணால் மனுஷனை கத்துற மாதிரி அழுற மாதிரி இருக்கும், நீ பயப்படாதப்பா, காட்டு பூனை எதனா கத்திட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு லாரி டிரைவர் வந்து தைரியமாக வந்து சொல்லிக்கிட்டு மெதுவாக ஸ்டெப்னி வந்து நெட்டு லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி டயரை கீழே இறக்கிட்டு இருக்காருங்க. அப்படி இறக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கேபினில் உட்காந்துட்டு இருந்த வினோத் வந்து பயங்கரமாக கத்திடுறாருங்க. உடனே அவர் கத்தின உடனே இவங்க என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த ரோப் அதை இறக்கிட்டு இருப்பாங்க ஸ்டெப்னி, அதை விட்டுட்டு அப்படியே விட்டு வேகமாக போயிட்டு கேபின் எட்டி பார்க்குறாங்க. கேபின் வந்து உள்ளே வந்து கேபின் லைட் மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க சாமி படத்துக்கு மட்டும். அதை பார்த்த உடனே இவர் பார்த்தீங்கன்னா ஆளை காணுங்க. அப்புறம் மேலே ஏறி அந்த டோரை திறந்து பார்த்தா இவர் அந்த கேபினில் வந்து பெட்டு போட்டிருப்பாங்க, அந்த பெட்டு கீழே பயத்தோடு உட்காந்துட்டு இருக்காருங்க. என்னடா ஆச்சு ஏன்டா இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே லாரியோட கிளீனர் உட்கார சைட்லேருந்து கேட்குறாங்க. அப்படி கேட்ட உடனே வினோத் வந்து ரொம்பவே ஒரு அமானுஷமான விஷயத்த சொல்கிறாருங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி போய் ஸ்டெப்னி கழட்டிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ இவங்ககிட்ட பேசிக்கிட்டு வினோத் என்ன பண்ணியிருக்காருன்னா கேபின் லைட்டை போட்டுக்கிட்டு மெதுவாக இப்படி சும்மா பார்த்துட்டு இருக்காருங்க. இவங்க லாரி நிற்கிற இடம் வந்து இந்த லாரி நிற்கிறதா வளைவில் தாங்க நின்றுட்டுருக்கு. அந்த வளைவுலேருந்து பார்க்கும்போது அடுத்த பெண்டு வந்து நல்லாவே ஸ்ட்ரைட்டாகவே தெரியுங்க ஓரளவுக்கு வெளிச்சத்தில். அது பார்க்கும்போது அந்த உருவத்தை, அதாவது ஒரு அமானுஷமான ஒரு புகை போன்ற உருவம், அதாவது மனிதர் உருவமே சொல்ல முடியாதுங்க, அது அமானுஷமாக அந்த காற்றுல வந்து துணி வேட்டி பறந்து போனால் எப்படி இருக்குமோ அதே போல் அந்த வளைவில் வந்து குறுக்க நெடுக்குமா வந்துட்டு மிதக்கிற மாதிரி பார்க்குறாருங்க வினோத். அதை பார்த்த உடனே தாங்க இவர் பயத்தில் கத்திடுறாரு. உடனே வந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட சொன்னதுமே அவங்க யாருமே நம்பலைங்க. நீங்கள் ஆல்ரெடி பயத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் உட்காருங்க, இன்னும் ஒரு பத்தே நிமிஷம் தான், இந்த வீலை கீழே இறக்கிட்டு நான் ஒரு அஞ்சு போல்ட்டு கழட்டி போட்டேன்னா வேலை முடிஞ்சுண்ணா அப்படின்றாருங்க. உடனே இவர் இருந்துக்கிட்டு பயத்தோடய வந்துட்டு நானும் கீழே வந்து நின்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க ரெண்டு பேரும் டயரை வந்து ஒருத்தர் நெட் யூஸ் பண்ணுறாரு, ஒருத்தர் பொறுமையாக அந்த டயரை வந்து ஒரு கையில் பிடிச்சி கீழே இறக்கிட்டு கழட்டி விட்டுட்டே இருக்காங்க. அப்படி கழட்டி விட்டுட்டே இருக்கும்போது அந்த ஸ்பேனர் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ வினோத் வந்து போக மாட்டேன்னுறாரு. உடனே கூட இருந்த இன்னொருத்தர் லோடுமேன் வந்து போகும்போதும் அவரும் வந்துக்கின்னு தம்பி தம்பி வந்துட்டு டக்குன்னு ஓடி வந்து ஏறுப்பா வண்டியில் அப்படின்றாருங்க. உடனே இவரும் என்ன பண்ணுறாருன்னா வேகமாக வினோத் இவங்கெல்லாம் ஓடி போயிட்டு வண்டியில் ஏறிக்கிறாங்க. ஏதோ சிறுத்தை ஏதோ வருது போல், இல்லை யானை வருது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் அவர் அந்த லோடுமேனு சொல்கிறாருங்க, நான் பார்த்தேன்பா அதே உருவத்தை, இவன் வந்து காற்றுல ஆடுற மாதிரி தான் சொன்னான், அதே உருவம் இங்கே லாரியோட கேபின்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு மீட்டர் முன்னாடியே வந்து முன்னாடி நடந்துட்டு வந்ததுப்பா, அதை பார்த்த உடனே நான் உங்களை சத்தம் ஓட்ட உடனே அந்த உருவம் காற்றுல மறைஞ்சிருச்சு அப்படின்றாருங்க. மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கேபின்குள்ளே உக்காந்துக்கிட்டு ஆல்ரெடி வந்து இந்த லோடுமேன் ரெண்டு பேரும் தாங்க பார்த்துருக்காரு, டிரைவர் ஒன்றும் பார்க்கல. அதனால இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, ஒரு வேளை இவங்க பயந்துட்டு இருப்பாங்களாட்டுங்குது, நம்ம வேறு காலையில் போனால் ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாய் லாபம் மட்டுமே நிற்கும் வண்டிக்குன்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு அப்படியே கேபினில் உட்காந்துக்கிறாருங்க. அப்படி உக்காந்துட்டு இருக்கும் போது இவங்களோட கிரில்ல வந்து தட்டான ஒரு சத்தங்க, இந்த பறவைலாம் வந்து மோதின மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சத்தம். அதை பார்த்துட்டு இவங்க வந்துக்கிட்டு என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஆந்தை தான் இதை வந்து இருட்டில் பறந்து வந்து இடிச்சுக்குதுன்னு நினச்சிக்கிட்டு லாரி டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக இப்படி எட்டி பார்க்குறாருங்க. எப்படி பார்த்த உடனே இவருக்கு வந்து பயங்கரமாக பயந்து கத்திடுறாருங்க இவரும். அப்படி என்னதான் ஆச்சுன்னா, அந்த ஆல்ரெடி சொன்னாங்களே வெள்ளையாக அமானுஷ்யமான உருவம் காற்றுல மிதக்கிற மாதிரி, அந்த உருவம் அப்படியே அப்படியே இவரை பார்த்துக்கிட்டு அப்படியே முறைக்கிற மாதிரியே வந்து அந்த கேபின் சைட்லேருந்து பார்த்தாவே தெரியுதுங்க. இவர் பயத்தில் அப்படியே கத்திக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, வேகமாக அந்த அந்த கிரில் ஷட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அது கீழே மேலே ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஸ்க்ரீன் இருக்குங்க, அதை இழுத்து விட்டு உள்ளே அப்படியே பயத்துலேயே அப்படியே பயத்தில் அழவே ஆரம்பிச்சிட்டாருங்க இவர். ஏன்னா பக்கமே இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது கிரில்லான இவரோட முகம் தெரிஞ்ச உடனே எப்படி இருக்கும், பயந்து போயிட்டு இவர் வந்து மூணு பேருமே வந்து பயத்தோட என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு பயத்தோடய உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லாரி வர சவுண்டுமே கேட்கல. ஏன்னா இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மிட் நைட்டே ஆயிடுச்சு. அப்படின்னும் போது ஒரு சில லாரிகள் மட்டும்தான் வரும், அது தனியாக வராது. மூணு லாரி ஒன்றா வரும், இல்லை ரெண்டு லாரி ஒன்றா வரும். ஏன்னா திருடர்கள் தொல்லை அதிகமாக இருக்குது, இல்லை அனிமல்ஸோட தொல்லையும் அதிகமாக இருக்குன்றதுனால இவங்க வந்து இப்போதைக்கு நமக்கு யாரும் ஹெல்ப்புக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயத்தோடவே கேம்பின் ஒரு சின்ன இடத்துல ஒட்டியிருந்த ஒரு முருகர் ஃபோட்டோவை பார்த்துட்டு வேண்டிக்கிட்டு அப்படியே உக்காந்துட்டே இருக்காங்க. கேபின் ஒரு சில பேர் வந்து பொதுவாக சொல்லி கேள்விப்பட்டிருக்குங்க, அந்த கேபினில் வந்து அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை உட்காந்தா அந்த அமானுஷம் வந்து தாக்காது, பயமுறுத்த மட்டும்தான் செய்யும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல் தாங்க இவங்களுக்கு அப்படி நடந்திருக்கு. வெடிகிற வரையும் அப்படியே அவங்க உள்ளவே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு லாரி ஒன்று வந்திருக்குங்க, இந்த காட்டன், அது ஈரோட்டிலேருந்து மைசூருக்கு லோடு ஏற்றிட்டு போன வண்டியை நிப்பாட்டி அதுக்கப்புறம் இவங்க நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு ஏதோ போதையில் உளறாங்க போல் அவங்க நினச்சிக்கிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலே முக்கால் போல் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு வெடிஞ்சிருச்சுன்னே கூட சொல்லலாங்க. உடனே அந்த லாரியில் வந்து மூணு பேர் இருந்திருக்காங்க அந்த லாரியுமே. உடனே இவங்க டபுள் டிரைவரு ப்ளஸ் ஒரு அந்த பக்கம் லிஃப்ட்டு கேட்டு யாரோ போகிறவங்க வந்து ஏறியிருக்காங்க. அவங்க வந்து மூணு பேருமே ஹெல்ப் பண்ணி இந்த டயரை வந்து மாட்டி விட்டு கீழே அமுச்சு விட்றாங்க. கீழே போய் டீ கடையிலலாம் பேசிக்கிட்டு உடனே வீட்டுக்கு போய் எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் தூங்கிடுறாங்க டயர்டில். இவர் அன்றைக்கி வாடகை கூட போகல லாரி டிரைவரு. வீட்டில் அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தாருல்ல வினோத் லோடு மேனை, அவர் வீட்டிலேருந்து ஃபோன் வருதுங்க, இது போல் அவரை காணோன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே இவங்களும் போய் தேடி இருக்காங்க. ஏன்னா கூட வந்திருக்காருல்ல, எதுனா ஒன்று இவரை தான் பிடிப்பாங்க. கூட போய் வந்து வீட்டு ஃபுல்லாக தேடி பார்க்கும்போது வீட்டுக்கு பின்னாடி ஒரு புளிய மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கீழே இறங்கவே இல்லைங்க. ஒரு வித்தியாசமாக குரங்கும் மனுஷனும் கலந்த கலவை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருங்க, அங்கிட்டு இங்கிட்டு மரத்துக்கு மரம் தவறதுமா. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட அந்த ஊரோட லோக்கல் பூசாரி வந்து திருநீரை போட்டு கீழே இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணி அந்த ஆன்மாவோட பயத்துலேருந்து விடுவிச்சு.